கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீசேஷாத்ரிகுரும் வந்தே பிரம்மேபூதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமः. சதா பாலரூபாபி விக்னாத்ரிகந்திரி மகாதந்திவக்த்ராபி பஞ்சஸ்ய மான்ய விதீந்திராதிமிருக்யா கணேசாபிதாமே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்திः. நமக்கேகினே சக்தயே சாபி துப்யம் நமश्चाகதுभ्यं நமः குக்குடாய நமः சிந்தவே சிந்துதேசாய துப்யம் புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. ஸ்ரீமதகலங்க பரிபூர்ண சசிகோட்டி ஸ்ரீதர மனோகர சட்டாபடலகாந்த பாலய கிருபாலயவ பவாம்புனி நிமக்னம் தைத்யவரகால நரசிம்ம நரசிம்ம. வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். புதன்கிழமைக்கு வைகாசி விசாகம், சுப்பிரமணிய சாமிக்கு ரொம்ப விசேஷமான நாள். புதன்கிழமைக்கு பௌர்ணமியும் சேர்ந்துருக்கு. ஸ்ரீ நரசிம்ம சுவாமி அவதார தினமாகவும் இருக்குது. இந்த புண்ணிய காலத்தில் இந்த பகவத்கீதை சொற்பொழிவு ஐந்தாவது பாகம் சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். கேட்குறவாளுக்கும் பரம புண்ணியமும் பரம ஸ்ரேயஸும் கிடைக்கும். முதல் பாகத்திலே ஸ்ரீ விதுரர பக்தியையும் துரியோதனுடைய பூமி மேல் இருக்கிற ஆசையையும் ஸ்ரீ அர்ஜுனன் கிருஷ்ண பகவான் தான் வேண்டும், இந்த உலகத்தில் இருக்கிற மீதி விஷயங்கள்லாம் வேண்டாம் என்று சொன்னதையும், யுதிஷ்டர் யுத்த பூமியிலே அவருடைய தாத்தாவான பீஷ்ம பிதாமகரை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்ததையும் பார்த்தோம். இரண்டாவது பகுதியிலே எல்லோருமே சுதர்மப்படி கடமை செய்ய வேண்டும். அர்ஜுனன் க்ஷத்திரியராக இருந்ததால் யுத்தம் செய்வதற்கு தயங்கக்கூடாது என்று பகவான் உபதேசம் செய்ததையும், ஸ்வதர்மப்படி எந்த கர்மாவை செய்தாலும் அதிலே பாவம் வந்தால் அது பாதிக்காது என்றும், ஏதாவது ஒரு காரணத்தினாலே அந்த கர்மா விட்டு போனால் சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் அதை செய்யும்போது ஏற்கனவே செய்து விட்டு போனது வியர்த்தம் இல்லை என்றும், நிறைய தர்மங்களை எல்லாம் தானங்களெல்லாம் செய்ய வேண்டும் என்றும் இதெல்லாம் சொல் சொன்னோம். இந்த பிறவியிலே ஒரு கர்மாவை முடிக்காமல் போனாலும் அடுத்த பிறவியிலேயே அந்த கர்மா மறுபடியும் எளிதாக செய்ய முடியும் என்றெல்லாம் சுவாமி சொன்னதையெல்லாம் பார்த்தோம். மூன்றாவது பகுதியிலே பக்தியின் விசேஷத்தை எல்லாம் சொல்லப்பட்டது. ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ ஒரு உத்தரணி தீர்த்தமோ சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்தால் அதுவே பக்தி. அது மட்டுமல்ல, நாம் எதை சாப்பிட்டாலும், நாம் எந்த வேலையை செய்தாலும், எந்த யாகத்தை செய்தாலும், எந்த ஜபத்தை செய்தாலும், இது எல்லாவற்றையும் பகவானுக்கு சமர்ப்பணமாக செய்வது பக்தி என்றெல்லாம் பார்த்தோம். அடுத்த இந்த ஐந்தாவது பகுதியிலே நாம் பக்தி செய்ய தயாராக ஆகிவிட்டோம். எந்த தெய்வத்துக்கு பக்தி செய்வது என்று கிருஷ்ண பகவான் சொல்லியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் சொல்வது, அவரவர் ஆசைக்கு தகுந்த மாதிரி ஒரு தேவதையோ பித்ருக்களையோ பூதங்களையோ பக்தி செய்கிறார்கள். அவர்கள் எந்த தேவதையை உபாசனை செய்தாலும் அவர்களுக்கு அந்த பலன் எளிதாக கிடைத்து விடுகிறது. வேதத்தில் சொன்ன மாதிரி உபாசனை செய்தால், சிரத்தையுடன் செய்தால் கண்டிப்பாக கிடைத்து விடுகிறது என்று சொல்கிறார். கிருஷ்ண பகவான் சொன்னது, காஞ்சந்தா கர்மணாம் சித்திம் யஜந்த இக தேவதாக க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவதி கர்மஜா. இது நாலாவது அத்தியாயத்திலே பன்னிராவது ஸ்லோகம். எந்த ஒரு வினைப்பயனை விரும்புபவர்கள் இந்த உலகத்திலே அதற்குரிய தேவதைகளை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு அந்த பலன் சீக்கிரமாகவே கிடைத்து விடுகிறது என்று சொல்கிறார். இது வேதத்தில் சொன்ன சொன்ன கருத்து தான்.
விக்னமெல்லாம் போக வேண்டும் என்றால் விநாயகரை நாம் வணங்குகிறோம். கணபதியை குறித்த தமிழ் பாட்டுகளையும் சம்ஸ்கிருத ஸ்லோகங்களையும் சொல்கிறோம். கணபதி ஹோமம் என்று யாகம் செய்கிறோம். விரோதிகளுடைய தாக்குதல் நமக்கு தீமையை விளைக்க விளைவிக்க வேண்டாம் என்றால் சுப்பிரமணிய சாமியை வணங்குகிறோம். அவர்தான் தேவதைகளின் சேனாதிபதி, சேனையின் தலைவர். சுப்பிரமணிய சுவாமி திருப்புகழ் சொல்லியோ அல்லது தமிழ் பாடல் ஏதாவது சொல்லியோ அது சம்ஸ்கிருதத்திலே ஸ்லோகம் சொல்வதையோ சுப்பிரமணியம் சொல்வார்கள். ஆதிசங்கரால் செய்யப்பட்டது, மிகவும் வலிமையானது. அம்மாதிரி ஸ்லோகங்களை சொல்லும்போது சுப்பிரமணிய சாமி அருள் நமக்கு கிடைக்கிறது. சத்ரு சம்ஹார யாகம் என்று சொல்வார்கள். அதனை மந்திரம் சொல்லி சொல்லும்போது நமக்கு எதிரிகள் இல்லாமல் ஆகிவிடும். நீண்ட ஆயுள் வேண்டும் என்றாலும் உடல் நலம் கெடாமல் இருக்க வேண்டும் என்றாலும் அமிர்த மிருத்யுஞ்சய ஹோமம் செய்கிறோம். சிவபெருமான் நாம் செய்யும் அந்த யாகத்தையும் சொல்லும் மந்திரங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு நீண்ட ஆயுளை அருள்கிறார். குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றால் ஸ்ரீ நாராயணனை குறித்து சந்தான கோபால யாகம் என்று செய்கிறோம். சந்தான கோபால மந்திரத்தினை ஜபம் செய்கிறோம். நல்ல அறிவு மேதை வேண்டுமென்றால் ஹயக்ரீவ மந்திரத்தை சொல்லுகிறோம். ஹயக்ரீவரை குறித்து யாகம் செய்கிறோம். அதே மாதிரி மேதா தட்சிணாமூர்த்தியை குறித்து யாகம் செய்கிறோம். நல்ல கல்வித்திறன் வேண்டும் என்றாலும் கலைகளிலே நல்ல விதமாக உயர்வினை அடைய வேண்டும் என்றாலும் சரஸ்வதியை குறித்து பாட்டுக்களெல்லாம் பாடுகிறோம், ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்கிறோம், யாகங்கள் எல்லாம் செய்கிறோம். நிறைய செல்வங்கள் வேண்டும், வீடு பாக்கியம் வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், வாகனம் நன்றாக அமைய வேண்டும் என்று விதமாக எல்லா விதமான செல்வங்களும் வேண்டும் என்றால் அஷ்டலட்சுமியை குறித்து ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்கிறோம், தமிழிலே பாட்டுகள் எல்லாம் பாடுகிறோம், யாகமும் செய்கிறோம். இப்படி ஒவ்வொரு தேவதையும் குறித்து நாம் செய்யும் வழிபாடு அந்தந்த உலக வாழ்க்கைக்கு தகுந்தாற் போல நன்மை அளிக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணபகவான் சொல்கிறார், ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாம்யகம் மம வத்மானுவர்த்தந்தே மனுஷ்யாக பார்த்த சர்வசः.
மனிதர்கள் யார் யார் எப்படியெல்லாம் எந்தெந்த வழிமுறைகளை கையாண்டு வெவ்வேறு தெய்வங்களை தேவதைகளை உபாசிக்கிறார்களோ அவர்களை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு அருள் புரிகிறேன் சொல்கிறார். இனி சுவாமி சொல்லும்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இது வேதத்தில் சொன்ன தெய்வங்கள் தான், வேதத்தில் சொன்ன தேவதைகள் தான். லவுட் ஸ்பீக்கரை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய ஒலியுடன் பாட்டுக்களை வைத்தாலும் பகவான் ஏற்றுக்கொள்கிறார். பலி கொடுத்து மாரியம்மன், காளி போன்ற தெய்வங்களுக்கு பக்தி செய்தாலும் பகவான் ஏற்றுக்கொள்கிறார். இங்கே நாம் பகவான் என்று சொல்லும்போது பரமாத்மாவே சொல்கிறோம். பரமாத்மா என்றால் பூரண பிரம்மம். சிலர் அதனை இயற்கை என்று சொல்வார்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா என்று சொல்லும்போது ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அந்த பரமாத்மா என்ற நிலையிலே நிலைத்திருப்பதால் தான் அவரை அவ்வாறு சொல்கிறோம். அவர் சிறுவனாகவும் இருந்தார், குழந்தையாக இருந்தார், சிறுவனாக இருந்தார், வெண்ணையை எல்லாம் திருடினார், வளர்ந்தார், நிறைய விளையாட்டுகள் எல்லாம் செய்தார், நிறைய அசுரர்களை எல்லாம் கொன்றார். அவருக்கும் வயது மூப்பு வந்தது. அந்த உடலுக்கும் அந்த புத்திக்கும் அந்த மனசிற்கும் வெளியிலிருந்து பார்க்கும்போது வித்தியாசம் தெரிந்தாலும் அவை எல்லாவற்றையும் அவர் வசப்படுத்தி கொண்டு பூர்ண பிரம்மாகவே தான் இருந்தார். அதனால் இங்கு நாம் நான் எனது என்னை என்று கிருஷ்ணபர பரமாத்மா சொல்வதை அவர் பரமாத்மா நிலையிலிருந்து சொல்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். வேறு மதங்களிலே ஒரே ஒரு தெய்வம்தான் சொல்லியிருக்கிறார்கள். நம் மதத்திலே மட்டும்தான் மாதிரி நிறைய தெய்வங்கள் தேவதைகள் எல்லாம் சொல்லப்படுகின்றன. தேவதைகள் உண்மையாகவே இருக்கின்றனர். அவர்கள்தான் உலகத்தை நடத்துகிறார்கள். நம் அரசாங்கத்தில் இருக்கிற தலை இருக்கிற மந்திரிகளோ அல்லது அதிகாரிகளோ உலகத்தை நடத்துவதில்லை. அவர்கள் நடத்துவது போல நமக்கு தெரிந்தாலும் உண்மையாகவே நடத்துவது தேவதைகள் தான். தேவதைகள் ஒளி பொருந்தியவர்கள். நம் கர்மாவிற்கு தகுந்த மாதிரி நமக்கு பலன்களை எல்லாம் கொடுக்கிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் சொல்வது, அம்மாதிரி யாகங்களை செய்பவர் செய்பவர்கள் செய்தாலும் நான் தான் அந்த யாகங்களெல்லாம் போக்தாவாக இருக்கிறேன், நான் தான் பிரபுவாக இருக்கிறேன் சொல்லியிருக்கிறார். அப்படி சுவாமி சொல்லும்போது அவர் பரமாத்மாவாக இருப்பதால் அம்மாதிரி சொல்கிறார் என்று நாம் கருத்து கொள்ள வேண்டும். அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தாச்ச பிரபுரேவச்ச நது மாம் அபிஜானந்தி தத்வேனாந்த செவந்தி தே. இது ஒன்பதாவது அத்தியாயத்திலே இருபத்தி நாலாவது ஸ்லோகம். இது சுவாமி சொல்வது, அவர்கள் பரமாத்மாவை குறித்து அந்த வழிபாடுகளை செய்யாவிட்டாலும் பரமாத்மாவாகிற நான் தான் அந்த வழிபாடுகளெல்லாம் ஏற்றுக்கொள்கிறேன். அவர்கள் என்னை அறியாமல் அவர்கள் அதை செய்வதால் அவர்கள் செவந்தி என்று சொல்கிறார், வழுவுகிறார்கள் சொல்கிறார். அந்த மாதிரி ஆவதால் அவர்களுக்கு மறுபடி பிறவி ஏற்படுகிறது. புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் என்று சொல்கிறார்கள். அந்த மாதிரி ஏற்படுகிறது. அவர்களுக்கு பரமாத்மா அந்த ஞானம் இல்லை. பரமாத்மாவை நிர்குண பிரம்மம் என்று சொல்வார்கள், சகுண பிரம்மம் என்றும் சொல்வார்கள். நிர்குணம் என்றால் குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில் இருப்பவர் என்று புரிந்து கொள்ள வேண்டும். குணங்களுக்கெல்லாம் அற்பா அப்பாற்பட்டு இருக்கிறார் என்றால் சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இவைகளால் அவரை அடைய முடியாது. ஏனென்றால் அவர் இந்த குணங்களுக்கெல்லாம் மேலான நிலையில் இருக்கிறார். அவரை அடைவதற்கு தகுதிகள் வேண்டும். அதே பூர்ண பிரம்மம் கடவுள் என்பவர் நிர்குண பிரம்மமாக இருந்தாலும் நம்மால் இந்த நிலையிலே வந்து அவரை வழிபட முடியாது என்ற ஒரே ஒரு காரணத்தினாலே அவரே சகுண பிரம்மமாகவும் தோன்றுகிறார். நாம் வணங்குகிற தெய்வம் மகாகணபதி, சுப்பிரமணிய சுவாமி, பரமேஸ்வரன், பார்வதி, சூரிய பகவான், நாராயணன் எல்லோரும் அந்த நிர்குண பிரம்மத்தின் சகுண வடிவமாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களும் பிரம்மம்தான். இருந்தாலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நமக்கு தகுந்த மாதிரி வேதத்தில் சொல்லியபடி அந்த உருவங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
மேல்நாட்டிலிருந்து வந்த மதங்களெல்லாம் மாதிரி கிடையாது. அவர்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அதனால் அவர்கள் ஒரு மகாபுருஷரையே வணங்குகிறார்கள். அந்த மகாபுருஷன் தான் தெய்வம் என்று சொல்லவில்லை. எனக்கு மேல் தெய்வம் இருக்கிறது என்று சொல் என்று சொல்லியிருக்கிறார். அவர் அப்படி சொல்லியிருந்தால் கூட இவர்கள் இந்த மகாபுருஷரை தான் வணங்குகிறார்கள். கிருஷ்ண பகவான் தேவதைகள்னு சொன்னது அவர்களை பற்றி அல்ல. ஏனென்றால் கிருஷ்ண பகவான் அவதாரம் செய்து இந்த உலகினை விட்டு மேலும் சென்ற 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 பிறகு பல நூறு ஆண்டுகள் கழித்து தான் அவர்கள் எல்லாம் பிறந்திருக்கிறார்கள். பிற மதங்களை சேர்ந்த கடவுள் சொல் என்று சொல் சொல்லப்படுபவர்கள் கிருஷ்ண பகவானுக்கு இந்த காலத்தில் இருந்ததில்லை. நம் வேதத்திலே சொல்லப்பட்ட தேவதைகளைத்தான் கிருஷ்ண பகவான் சொல்கிறார். அந்த தேவதைகளுக்கு பூஜை செய்தால் அது நான் நான் வந்து ஏற்றுக்கொள்கிறேன். அவர்களுக்கு என்னை உபாசிக்கிறோம் என்று தெரியாதனாலே அவர்கள் மறுபடியும் அந்த ஆத்ம தத்துவம் அவர்களுக்கு தெரியாததால் அவர்கள் மறுபடியும் உலகிலே பிறக்கிறார்கள் என்று சொல்கிறார். இம்மாதிரி தேவதைகளை பூஜை செய் செய்கிறவர்களை தவிர பித்ருக்களை பூஜை செய்பவர்களும் இருக்கிறார்கள். பித்ருக்களை தவிர பேய் பிசாசுகளை பூஜை செய்பவர்களும் இருக்கிறார்கள். அம்மாதிரி இருக்கிறவர்கள் பித்ருக்களை பூஜை செய்பவர்கள் பித்ருக்களாக ஆகின்றனர். பேய் பிசாசுகளை பூஜை செய்பவர்கள் பேய் பிசாசாக ஆகின்றனர். அவர்கள் பரமாத்மா பித்ருக்களாக இருக்கிறார் என்று தெரிந்து கொண்டு செய்தால் அவர்கள் பரமாத்மா அடைகின்றனர். அதனால்தான் நாம் சிராத்தத்திலே அகம் ச பிரம்மா அன்னம் ச பிரம்மா போக்தா ச பிரம்மா என்று சொல்கிறோம். அப்படி செய்யும்போது பித்ரு பூஜை செய்யும்போது அது பகவானுக்கு உகப்பாகத்தான் இருக்கிறது. இந்த பரமாத்மாவிற்கு வழிபாடாகவும் அமைகிறது. நாம் சகுண பிரம்மத்தை பற்றி பேசினோம். நிர்குண பிரம்மம் என்பது இந்த உடல், மனசு, புத்தி எல்லாம் நிரந்தரமானதல்ல, நிலையானதல்ல. ஆத்மா ஒன்றுதான் நிலையானது என்று புரிந்து கொண்டு அந்த ஆத்ம உபாசனை செய்வதுதான் நிர்குண பிரம்ம உபாசனை. அது சன்னியாசிகள் எல்லாரும் செய்கிறார்கள். மிக உயர்ந்த நிலையில் இருக்கின்ற ஞானிகள் எல்லோரும் செய்கிறார்கள். பக்தி மார்க்கத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு பரமாத்மாதான் உப உபாசிக்கிறோம் என்று நினைப்பிருப்பதால் அவர்களும் அந்த பரமாத்மாவை தான் உபாசனை செய்கிறார்கள். இதை பற்றி சொல்லும் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் சொல்கிறார், ஈஸ்வரஹ சர்வபூதானாம் ஹிருத்தேசே அர்ஜுன திஷ்டதி பிராமயன்னே சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா.
ஈஸ்வரன் என்று இருக்கிறார். அவர் எல்லா உயிர்களுக்கும் ஹிருதயத்தில் இருக்கிறார், ஹிருதயத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அவர் மாயையா மாயையினால் யந்திர ஆரூடானி, யந்திர ஆரூடானி என்றால் யந்திரத்தில் ஏற்றிய சர்வபூதானி எல்லா உயிர்களையும் பிராமயன்னே ஆட்டிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார். அப்படி சொல்வது என்னவென்றால் எல்லா உயிர்களும் உடல் உடல் என்பது யந்திரமாக இருக்கிறது. அந்த உடல் புத்தி மனசினை அந்த ஈஸ்வரன் ஆட்டிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார். இங்கு ஈஸ்வரன் என்று சொல்கிற போது பரமாத்மாவை குறிக்கிறது. நாராயணன் மீது மிகுந்த பக்தி உள்ள சிலர் இங்கு ஈஸ்வரன் என்று சொல்வது நாராயணனை குறித்து தான் சொல்கிறார் என்று கருத்து சொல்கிறார்கள். பொதுவாக ஈஸ்வரன் என்று சொல்லும்போது பரமாத்மாவை குறிக்கும் போது ஈஸ்வரன் என்றால் பிரம்மா, ஈஸ்வரன் என்றால் விஷ்ணு, ஈஸ்வரன் என்றால் பரமேஸ்வரன், இப்படித்தான் பொருளாகும். நம் நடைமுறை வாழ்க்கையிலேயே சரி நாராயணன் கோவிலுக்கு செல்லும் போது பெருமாள் கோவிலுக்கு செல்கிறோம் என்றுதான் கூறுகிறோம். சரி ராமர் கோவிலுக்கு செல்கிறோம், சரி நரசிம்மர் கோவிலுக்கு செல்கிறோம், சரி கிருஷ்ண பகவான் கோவில் கோவிலுக்கு செல்கிறோம் என்று தான் சொல்கிறோம். ஆனால் சிவன் கோவிலுக்கு சொல் செல்லும் போது மட்டும் கபாலீஸ்வரர், மருந்தீஸ்வரர், ஔஷதீஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், சுந்தரேஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர், இப்படி ஈஸ்வரன் சேர்த்து சொல்கிறோம். அதனால் பொதுவாக ஈஸ்வரன் என்ற சப்தம் பிரம்மா, விஷ்ணு, சிவனை குறித்தாலும் விசேஷமாக சொல்லும்போது சதாசிவம் என்கின்ற பரமேஸ்வரனை தான் குறிக்கும். லலிதா சஹஸ்ரநாமத்திலே அம்பாள் சொல்கிறார். லலிதா சஹஸ்ரநாமத்திலே அம்பாளை குறித்து சொல்லும்போது அம்பாள் தான் பிரம்மாவாக இருந்து சிருஷ்டி செய்கிறார் சொல்கிறார்கள். சிருஷ்டிகர்த்ரி பிரம்மரூபா கோப்திரி கோவிந்த ரூபிணி சம்ஹாரிணி ருத்ரரூபா திரோதான கரீஸ்வரி சதாசிவ அனுகிரகப்பிரதா என்று சொல்கிறார்கள். பிரம்மாவாக இருந்த அம்பாள் தான் சிருஷ்டி செய்கிறார். நாராயணனாக இருந்த அம்பாள் தான் பரிபாலனம் செய்கிறார். ருத்ரனாக இருந்த அம்பாள் தான் மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுத்துகிறார்.
ஈஸ்வரனாக இருந்து மறைத்தல் என்கின்ற திரோதனகத்தை அம்பாள் தான் செய்கிறார். சதாசிவனாக இருந்து அம்பாள் தான் அனுகிரகம் செய்கிறார் என்று சொல்கிறார்கள். இது அம்பாள் என்று சொல்லும்போது அந்த சைத்தன்யத்தை தான் சொல்கிறார்கள். நாராயணனுடைய சைத்தன்யமாக மகாலட்சுமி இருக்கிறார். பரமேஸ்வரனுடைய சைத்தன்யமாக பார்வதி இருக்கிறார். பரமேஸ்வரனுக்கு அர்த்த நாரீஸ்வரர் என்று தான் பெயர். பாதி அம்பாள் பாதி சிவன். பிரம்மாவாக இருக்கும்போது அதே சைத்தன்யம்தான் பிரம்மாவின் நாக்கிலே சரஸ்வதியாக வீற்றிருக்கிறார். நாராயணனுடைய ஹிருதயத்திலே மகாலட்சுமியாக வீற்றிருக்கிறார். இப்படி ஒரே பரமாத்மா தான் விஷ்ணுவாகவும் சிவனாகவும் பிரம்மாவாகவும் நிற்கிறது. அந்த பரமாத்மா தான் யந்திரா ருடாதி மாயையா என்று உடம்பினை யந்திரமாக வைத்துக்கொண்டு உலகினை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. நாம் சந்தியாவந்தனம் செய்யும் போதும் சூரியனை குறித்து மந்திரத்தை சொல்லும்போது ஆகாசாத் பதித்தம் தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரः கேசவம் பிரதி கச்சதி என்று சொல்கிறோம். ஆகாயத்திலிருந்து மழையாக பூமியில் விழுந்து பெரிய ஆறாக பிரவாகமாக ஓடி இறுதியிலே சமுத்திரத்திலே சேருகிறது. அந்த சமுத்திரத்திலே அலை அலையாக வருவது திரும்பவும் மறுபடியும் உயிர் உயிர் பெற்று இந்த உலகத்திலே வருகிறது. மறுபடியும் அதே மாதிரி அலை சமுத்திரத்திலே சேர்ந்து விடுகிறது. இம்மாதிரி எல்லா உயிர்களும் பரமாத்மாவிடமிருந்து உலகிற்கு வந்து திரும்ப திரும்ப மறுபடியும் பரமாத்மாவை அடைகிறது. அப்படி அடைந்தாலும் சமுத்திரம் வேறு, அலைகள் வேறு, இந்த உயிர்கள் வேறு, இந்த சமுத்திரம் வேறு என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் கிருஷ்ண பகவான் சொல்கிறார், ஈஸ்வர சர்வபூதானாம் யந்திராருடாதி மாயான்னு சொல்கிறார். அப்படி சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், தமேவ சரணம் கச்ச, அந்த பரம்பொருளை சரணமடைய வேண்டும். சர்வ பாவேன பாரத, பாரத அர்ஜுன் சொல்கிறார், எல்லா நிலையிலும் அந்த பரம்பொருளையே சரணமடைய வேண்டும். அப்படி அடைந்தால் தத் பிரசாதாத்து பராம் சாந்திம், அந்த பரம்பொருளின் பிரசாதத்தினாலே சாந்தி கிடைக்கிறது, மன அமைதி கிடைக்கிறது. அமைதி மட்டுமல்ல, தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம், நிலையான ஒரு பதவி கிடைக்கிறது என்று சொல்கிறார். ஜீவாத்மா ஆத்மா என்று உணர்கிறது. ஆத்மா என்று வளர்ந்த பிறகு தானே பரமாத்மா இருக்கிறது என்று உணர்ந்து கொண்டால் அத்வைதம் என்று சொல்கிறார்கள். வேறு ஒரு சித்தாந்தங்கள் வேறொரு மாதிரி இருக்கிறது. மொத்தத்தில் அந்த உயிர் தான் உடம்பு அல்ல, மனசு அல்ல, புத்தி அல்ல, ஆத்மாதான் என்றும் நிலையாக இருக்கிறேன் என்று புரிந்து கொள்கிறது. அப்படி புரிவதற்கு அந்த பரமாத்மாவை சரணமடைய வேண்டும் என்று பகவான் சொல்கிறார். இது ஞானிகளுக்கும் பக்தியின் மிகுந்த உச்ச நிலையில் இருக்கிறவர்களுக்கும் சன்னியாசிகளுக்கும் இதுதான் லட்சியமாக இருக்கும். அப்படி இல்லாமல் சாதாரண நிலையில் இருக்கிற நாம் நம் எல்லோருக்கும் அதே நிர்குண பிரம்மம், அதே பரமாத்மா வேறு வேறு சகுண பிரம்மமாக இருந்து நம்மை காக்கிறது என்று புரிந்து கொண்டு அந்தந்த தெய்வங்களை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். அது தவறு ஒன்றும் இல்லை. எந்த தெய்வத்தை வணங்கினாலும் ஏகோ தேவகா சத் விப்ரா பகுதா வதந்தி என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே தெய்வம்தான், அது மகான்கள் பெரியவர்கள் பலவிதமாக சொல்லுகிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொண்டு வணங்குகிற போது வேறு தெய்வங்களை தாழ்வாக சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் பெரிய மிகப்பெரிய பாவம் அது. ஏனென்றால் அதே தெய்வம்தான் எல்லா தெய்வமாகவும் இருக்கிறது. இதைத்தான் தமிழில் சொல்வார்கள், அரியும் சிவனும் ஒன்று அறியாதன் வாயில் மண்ணு என்று சொல்வார்கள். இதைத்தான் ஸ்ரீ நாராயணன் பாகவதத்திலே தட்சயஞம் முடிந்த பிறகு சொல்கிறார், என்னை உபாசிப்பவர்கள் சிவனை வணங்கினால் நல்லது, நானும் சிவனும் ஒன்றுதான். சிவனை தாழ்வாக சொல்வது மிகப்பெரிய தவறு. அப்படி சொல்பவர்களுக்கு என்னை வணங்குகின்ற பலன் இல்லாமலே போய்விடும் என்று சொல்கிறார். இப்படி மனதில் வாங்கி கொண்டு ஒரே பரபிரம்மம் தான் வேறு வேறு தெய்வமாக காட்சியளிக்கிறது என்ற மனதில் வாங்கி கொண்டு மரியாதை கொடுத்து நல்ல முறையில் வாழ்க்கையை நடத்தி எல்லாவற்றிற்கும் மிகுந்த பெரிய குறிக்கோள் நாம் உடல் அல்ல, நாம் மனம் அல்ல, நாம் புத்தி அல்ல, நாம் ஆத்மா என்று மனதில் நன்றாக நினைத்துக்கொண்டு அந்த நிலையிலே அடைய வேண்டும். அதுதான் நமக்கு சிரேயஸ். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகீம் மகீசாக. கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி.